அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கரூர் சம்பவம் 40 பேர் மரணத்திற்கு காரணம் விஜயா செந்தில் பாலாஜியா? பாதிக்கப்பட்டவர்களை பார்க்காமல் விஜய் சென்றதாக அவர் மீது குற்றச்சாட்டு. ஆனால் பாதிப்பு குறித்து கேட்ட உடனேயே விஜய் அவர்களை சந்திக்க மருத்துவமனை செல்ல அனுமதி கேட்டதாகவும் காவல்துறை மறுத்ததாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. கரூரில் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நிகழ்கிறது. இதுவரையிலும் எந்த அரசியல் கட்சிக்கும் நிகழாத ஒரு பெரும் சோகம் நிகழ்ந்துள்ளது. என்னதான் அரசு மற்றும் மற்றவர்கள் என ஆறுதலுக்காக பணத்தை வாரி வழங்கினாலும் கூட இறந்து போன உயிருக்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இதற்கு யார் பொறுப்பேற்பது என்று ஒரு வாரத்திற்கு முன்பாகவே நீதிபதி கேள்வி எழுப்பி இருந்தார். அதே போன்று இன்று நிகழ்ந்துவிட்டது. இதில் யாரையும் குற்றம் சுமத்தி அரசியல் செய்ய வேண்டாம் என்பதுதான் அனைவரது நிலைப்பாடாகவும் இருந்து வருகிறது. இதுபோன்ற ஒரு கோர சம்பவம் நடைபெற்றிருக்க கூடாது, நடைபெற்றுவிட்டது. இதனை எப்படி சாதுரியமாக கையாண்டு வரும் காலங்களில் இதுபோன்று ஒரு உயிர் கூட போகாமல் அனைவரையும் காப்பாற்றுவது என்று நாம் இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அனைவரது திட்டமாகவும் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் இந்த நிகழ்வுகளை வைத்து ஒரு சிலர் அரசியல் செய்யவும் தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக திமுகவை சேர்ந்தவர்கள் இந்த நிகழ்விற்கு காரணமே விஜய்தான், விஜயின் தவறான அணுகுமுறைதான் இந்த உயிரிழப்பிற்கு காரணம் என காலையிலிருந்தே அரசியல் செய்ய தொடங்கிவிட்டார்கள். ஏன் அது நேற்றிலிருந்து கூட தொடங்கிவிட்டது என்றுதான் கூற வேண்டும். குறிப்பாக விஜய் அவர்கள் குறித்த நேரத்திற்கு செல்லவில்லை, விஜயின் தொண்டர்கள் எந்த விதமான காவல்துறை விதிமுறைகளுக்கும் கட்டுப்படுவதில்லை என குற்றம் சுமத்தி வருகிறார்கள். இது ஏற்கனவே அனைவருக்கும் தெரியும். காவல்துறை விழிப்பாக இருந்து இதனை கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். அதே சமயத்தில் காவல்துறையும் விழிப்பாக இருந்து கட்டுப்படுத்தி வருவதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து கூறப்பட்டு வருகிறது. மேலும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மா சுப்பிரமணியன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக விஜய் தரப்பின் மீது குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதே சமயத்தில் விஜய் தரப்போ இந்த பிரச்சார கூட்டத்தின் பொழுது மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, கல்வீச்சு நடந்தது, விஜயின் மீது செருப்பு வீசப்பட்டது, மேலும் ஆம்புலன்ஸ் உள்ளே வந்ததால் நெருக்கடி ஏற்பட்டது. நாங்கள் கேட்ட இடம் வேறு, அவர்கள் கொடுத்த இடம் வேறு, குறுகலான இடம், அங்கு 10,000 பேர் தான் கூட முடியும். அதே சமயத்தில் 29,000 பேர் ஒரே நேரத்தில் கூடிவிட்டார்கள். இவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது யார்? ஆளும் கட்சி கூட்டம் என்றால் அனைத்து போலீஸ் படையும் அங்கே அனுப்பப்படுகிறது. அதுவே எதிர்க்கட்சி நிகழ்ச்சி என்றால் போலீஸ் யாரும் கண்டுகொள்வதில்லை, போதுமான பாதுகாப்பு அளிப்பதில்லை என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சீமான் போன்றவர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் விஜய் அவர்கள் குறித்த நேரத்தில் மாநாட்டு திடலுக்கு வராதது ஒரு பெரும் குற்றமாகவும் பலர் கூறி வருகிறார்கள். மக்கள் காலையிலிருந்தே அங்கு வெயிலில் கால்கடுக்க நின்றது நீரிழப்பிற்கு காரணமானது. இதுவும் மயக்கம் அடைவதற்கு காரணம். மேலும் மயக்கம் அடைந்தவர்கள் சிலர் அப்பொழுதே உயிர் இழந்திருக்கலாம். அவர்கள் மயக்கமடைந்திருப்பதாகவே பலர் கருதி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள் என ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் எந்த குற்றச்சாட்டிற்கும் யாரும் பதிலளிக்கவில்லை. அதே சமயத்தில் இந்த உயிரிழப்பிற்கு ஈடு செய்வதற்கு எதுவும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தாலும் சரி, பணபலன் கொடுத்தாலும் சரி, மாநில அரசு 10 லட்சம் ரூபாய், மத்திய அரசு 2 லட்சம் ரூபாய், விஜய் தரப்பு 20 லட்சம் என எவ்வளவு கொடுத்தாலும் இதற்கு ஈடு இணை இல்லை என்றுதான் கூற வேண்டும். இந்த தவற்றிலிருந்து நாம் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தவறு மென்மேலும் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காவல்துறையும் சரி, நீதிமன்றமும் சரி, பாகுபாடின்றி அனைத்தையும் தவறு செய்தவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை வழங்க வேண்டும். மேலும் இனிவரும் காலங்களில் எந்த கட்சி கூட்டம் நடத்தினாலும் சரியான பாதுகாப்பு வழங்குவது, பாதுகாப்பு அம்சத்தில் குறை இருந்தால் அந்த நிகழ்ச்சியையே ரத்து செய்வது காவல்துறையின் பொறுப்பாக இருக்கும் என்று பலரும் கருதுகிறார்கள். மேலும் ஒவ்வொருவரும் அவரவருக்கான கடமையை அவரவர்களும் மதித்து நடந்தால் இந்த பிரச்சனைக்கே இடமில்லை. குழந்தைகளை கூட அங்கு அழைத்து வருவதற்கான தேவை இல்லை. ஒரு அரசியல் கட்சியின் மாநாட்டிற்கு குழந்தைகள் எதற்கு? குழந்தைகளுக்கு என்ன புரியும்? மேலும் இது போன்ற நிகழ்வுகளை வீட்டிலிருந்தே பார்க்கலாம். டிவியில் மிக தெளிவாக தெரிவதை விட நேரில் நம்மால் தெளிவாக பார்க்க முடியாது. இதை உணர்ந்தாலே இது போன்ற நிகழ்வுகள் வராது. நன்றி.